ஸோ மிதுனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மிதுனம் இவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் வந்து ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன், டிரான்சிஷன் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. சமீப காலமாக ஏற்பட்ட மி அந்த மிகப்பெரிய ஒரு நெகட்டிவிட்டி, மிகப்பெரிய ஏதோ ஒரு பிரச்சனை, அதுலேருந்துலாம் அவங்க ரிலீஃப் ஆக போகிறாங்க இந்த ஜூன் மாதம் அப்படின்ற மாதிரி இங்கே கிளியராக வந்து காட்டுது. ஸோ இங்கே வந்து இவங்க ஒரே விஷயம் தான் மட்டும் ஃபாலோ பண்ணணும். அஹ் ரொம்ப காஷியஸாக இருக்கணும். அவங்களுடைய இமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப காஷியஸாக, கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அதை வந்து ரொம்ப ஓவராக எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது யார்கிட்டையும். அதை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸோ அப்படி இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க, தன்னைத்தானே அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னும் போது இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட் அப்போ அது அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், அது அவங்களுக்கு ஃபேவராக இருக்கும், அதுவும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். இல்லை இமோஷன்ஸை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா ஆஹ் நல்ல விதமாக ஏற்படக்கூடிய அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் கூட எங்கேயாவது வந்து கொலாப்ஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, இதை பாதிப்பு கொடுக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதம் அவங்களுடைய லைஃப்லேயே ஒரு மேஜரான சேஞ்சஸ்லாம் நடக்க இருக்கிறதால அண்ட் மிகப்பெரிய ஒரு எண்டிங்ஸ், மிகப்பெரிய ஒரு ரிலீஸ் எனர்ஜி அவங்களுக்கு கிடைக்க இருக்கிறதால ஸோ இமோஷன்ஸை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு இருக்கு.